அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஆடி பிறந்துருச்சு, நாளைக்கு ஆடி வெள்ளி. மிக முக்கியமாக நாளைக்கு இதோட சூட்சமும் குளிகை நேரத்தோட வருது. சுக்கிர நாளோட வரக்கூடிய குளிகை நேரத்துல யார் ஒருவர் தான் வாங்கிய கடனின் ஒரு பகுதியை வட்டியா திருப்பி தராங்களோ அவங்களுக்கு கடன் காணாமல் போகும். நாளை காலை ஏழு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க வட்டி தொகையை சிறிய அளவாவது திருப்பி அவங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு ஜிபேவாவோ டிரான்ஸ்ஃபராக பண்ணுங்க, அல்லது ஒரு காணிக்கையாவது எடுத்து ஒரு கவரில் வச்சுட்டு அடுத்த முறை அந்த வட்டி பணத்தை திருப்பி கொடுங்க. வட்டி பிரச்சனை சரியாகும், பண அதிர்வலைகள் அதிகரிக்கும். நாளை இதை செய்தால் கூடவே உங்களோட லெப்ட் ஹேண்டில் பேனாவை பிடிச்சி ஸ்ரீம் லலிதம் லம்போதங்கிற மந்திரத்தை பதினாறு முறை எழுதுங்கள். பதினாறு செல்வங்களும் உங்களுக்கு பெருகும். பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன தொடர்பு கொள்ளுங்க. தனிநபர் ஆலோசனை மூலமாக தீர்த்து தருகிறேன். வாழ்.